சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். தேவாரம். நாம் அனைவரும் சிவபிரானை திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். துணையாக ஓர் தூவல மாதினையும் இணையாக உகந்தவனே இறைவா, கணையாழ் எயில் எய் கலிப்பாலை உணாய் இணையார் கழலேத்த இடர்கெடுமே. திருவாசகம். கொந்தனையும் பொழில் சோலைக் கூம்குயிலே இதுகேள் நீ அந்தணனாகி வந்து இங்கே அழகிய சேவடி காட்டி எம்தமர் ஆம் இவனென்று இங்கு என்னையும் ஆட்கொண்டருளும் செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வரக்கூவாய். திருவிசைப்பா. எவருமாமறைகள் எவையும் வானவர்கள் ஈட்டமும் தாழ் திருக்கமலத்து அவரும் மாலவனும் அறிவரும் பெருமை அடல் அழல் உமிழ்தழல் பிலம்பர் உவரிமா கடலின் ஒளிசெய் மாமருகில் உருகளிற்று அரசினது ஈட்டம் இவரு மால்வரை செயிஞ்சி சூழ் தஞ்சை ராச ராசேசரத்தே இவர்க்கே. திருப்பல்லாண்டு. சேலும் கயலும் திளைக்கும் கண்ணார் இளம் கொங்கையில் செங்குங்குமம் போலும் பொடியணி மார்பிலங்கும் என்று புண்ணியர் போற்றிசைப்ப மாலும் அயனும் அறியா நெறி தந்து வந்து என் மனத்தகத்தே பாலும் அமுதமும் ஒத்து நின்றானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். அருள் நயந்து அஞ்செழுத்தேத்த பெற்ற அக்கருணை நாவரசினை திரைக்கரங்களால் தெருள் நெறி நீர்மையின் சிரத்தில் தாங்கிட வருணனும் செய்தனன் முன்பு மாதவம்.
பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமறைகள் ஓதுவது அல்லது படிப்பது மிக சிறிய எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியம் ஆகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.